இந்த உதயகுமார் இடி உழுவான். நான் சிம்ல வெயிட் தூக்கிக்கிட்டு இருக்கேன். அவன் போட்டு விட்டுருக்கான், தலைவரே மாசமா இருக்க நேரம் நீங்க வெயிட் தூக்காதீங்க, க- களைஞ்சு போயிரும் அப்படின்னு போட்டிருக்கான். ஏ இடி உழுவான், ஏ மொட்டையா உதயகுமார் மந்தன்ன ஒன்னு இன்னைக்கு சிம்முக்கு வருவா.
Hi guys, என்ன நினச்சிப்பீங்க? நான் இன்னைக்கு போட போகிற போஸ்ட்டு கப்புள்ஸ்ன்னு நினச்சிப்பீங்க. கப்புள்ஸ்லாம் இல்லை. நீயே சொல்லு ஏதாச்சும்.
Hi guys, நாங்கள் வெறும் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான், எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
என்னடா தேடிட்டு இருக்க?
சூச்சு வருதுடி அர்ஜென்ட்டா.
அது அப்படியே அங்கே போயிடு.
ஏய், அந்த சைடுல இருந்து வண்டி வரவன் எவனா பாத்துட்டானா?
ம்ம்.
ஏய், இந்தாடி, என்னடி ஏன்றா? ஏய்.
ஏன்னா லவ் ஃபெயிலியர்னா எதுக்கு கைய கால அறுக்க, சூடு வைக்க? வருத்தப்படாத. சட்டியை அவுத்துட்டு உள்ள இருக்க மணியை அறுத்துரு, அறுத்துரு. உன் காதலிக்கு இல்லாதது இன்னொருத்திக்கு இருக்க கூடாது. அப்பந்தான் உன் காதல் உண்மையான காதல்.
டரரட் ரட்ட டரரட்ட டரரட் ரட்ட டரரட்ட டரரட் யரா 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 யரா. ஏ உலகில் தீமைக்கெல்லாம்.
சூப்பரா இருக்கு. அப்புறம் சுண்ணி விண்ணு விண்ணுங்குதா? ஆ, விண்ணு விண்ணுன்னு தெரிக்குதா?
ஃப்ரெண்ட்ஸ் உங்களை வந்து என்ன பண்ணிட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து கருவாடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கருவாட்டை வந்து அப்படியே ஊம்பி ஊம்பி திங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சுண்ணி கூட உங்களுக்கு கொடுக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் நான்.
நம் இதய காமராஜருக்கு இனிய பிறந்தநாள் தின நல்வாழ்த்துக்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருக்கு இனிய பிறந்தநாள் தின நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி பர்த்டே விஜய் அண்ணா.
மாப்பிள, நைட்ல கேம் விளாண்ட உன் பின்னாடி பாரு, நிக்கிறேன் பாரு.